வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி 164. வான ஆராய்ச்சி. வெட்டவெளியை இடமாய்க் கொண்டு சுற்றும் விதவிதமாம் அண்டங்கள் சஞ்சாரத்தை பட்டப்பகலும் இரவும் கண்காணித்து பருவங்களுக்கேற்ப உலகோர் வாழ்வில் திட்டமாய் வெட்பதட்பம் தரும் நலன்கள் தீங்குகளை வானநூல் அறிஞர் சொல்வார். இட்ட கோட்டில் எழுத்தை சேர்த்து பார்த்து ராசிபலன் சொல்ல கேட்க யார் அங்குண்டு? விளக்கம்: பேரண்டம் என்னும் வெட்டவெளியில் மிதந்து ஒன்றை ஒன்று காத்து இயக்கி உருண்டு கொண்டிருக்கும் பல கோள்களும் அவ்வப்போது இடமாறுகின்றன. அத்தகைய சஞ்சாரங்களினால் பூமிக்கும் மற்ற கோள்களுக்கும் உள்ள இடைவெளி கூடுவதும் குறைவதும் ஏற்படுகின்றன. அதன் பயனாக அவைகளிலிருந்து ஒளிக்கதிர்கள் பாய்வதில் ஏற்படும் வித்தியாசங்களால் பூமிக்கும் பூமியில் உள்ள ஜீவராசிகளுக்கும் காந்த சக்தி அவ்வப்போது கூடுதல் குறைதல் ஏற்பட்டு ரசாயன மாற்றங்கள் உண்டாகின்றன. இந்த நிகழ்ச்சிகளை வானநூல் அறிஞர்கள் இரவு பகலாக கண்காணித்து எந்தெந்த கோள்கள் எங்கு வந்தால் தாவரங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் என்ன அளவில் வெப்பதட்ப மாறுதல்கள் ஏற்படும், அதனால் மற்றும் என்னென்ன விளைவு விளையும் என்ற உண்மைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்வார்கள். ஆனால் அந்த காலத்தில் காகிதத்தில் கோடுகளை கிழித்து அதில் கோள்களின் பெயர்களை எழுதி கொண்டு ஒவ்வொருவருக்கும் ராசி பலன் யாரும் சொல்ல மாட்டார்கள், யாரும் கேட்கவும் மாட்டார்கள். வாழ்க வளமுடன்.